Udaiyar இரண்டாம் பாகம் எண்பத்தி ஐந்தாவது அத்தியாயம். சீராளன் எங்கேயோ கேள்விப்பட்டது போல இருக்கிறதே. புலவர் ஓவியன் தோளில் கைப்போட்டு மெல்லிய வியப்போடு பேசினார். ஆமாம், இந்த சீராளனை வைத்தும் ஒரு கதை இருக்கிறது. என்ன கதை தெரியவில்லையே. ஒரு பல்லவ தளபதியின் கதை. அவர் சிவனடியார். அவர் சீராளன் என்கிற தன்னுடைய மகனை அறிந்து வாசலில் வந்து நின்று மனிதகரி கேட்ட இறைவனுக்கு படைத்தார். அடே அப்பா, அப்படியும் ஒரு கதை இருக்கிறதா? ஆமாம், நீங்கள் எழுந்து நில்லுங்கள். ஏன்? சாளுக்கிய வீரர்கள் வருகின்றார்களே. சாளுக்கிய வீரர்கள் வந்தால் நாம் எழுந்து நிற்க வேண்டுமா? எதற்காக எழுந்து நிற்க வேண்டும்? அவர்கள் அடிமைகள்தானே. நன்றாக இருக்கிறது கதை. அவர்கள் நம்முடைய ஊருக்கு வருகிறார்கள். எந்த ஆயுதமும் இல்லாமல் வருகிறார்கள். கோவில் பணிக்கு வருகிறார்கள். உண்மையில் ஊர் எல்லையில் அவர்களுக்கு உண்ண உணவும் குடிக்க நீரும் உடுக்க உடையும் முகந்து பார்க்க பூவும் இனிப்புகளும் கொடுத்து வரவேற்க வேண்டும். எதுவும் இல்லாமல் நொந்து போய் வருகின்றவர்களை நாம் கேவலமாக வரவேற்கப் போகின்றோம். அதை எப்படி கேவலமாக வரவேற்கப் போகிறோம் என்று தெளிவாக சொல்கிறாய். இந்த கூட்டத்தை பாருங்கள். இதில் யாராவது ஒருவனுக்கு ஏதேனும் தெரிகிறதா? தம்பி, நீதானே அவர்களை கிளறிவிட்டாய். நான் கிளறிவிட்டால் இவர்கள் கிளர்ந்து விடுவதா? அப்பொழுது இவர்கள் ஒழுக்கத்திற்கு என்ன பலம்? ஏது பின்னணி? வெறும் படம் வரைந்ததற்கே பல்லிழிக்கின்றார்களே. இரண்டு பெண்கள் உட்கார்ந்தால் இவர்கள் எத்தனை அசிங்கமாக இருப்பார்கள். இவ்வளவு அலட்சியமான எல்லை புறக்காவல் எந்த தேசத்திலாவது பார்த்திருக்கிறீர்களா? என்ன காரணம் அதற்கு? அந்த கிழவர் கேட்டார். வெற்றி பெற்றுவிட்டோம் என்ற மமதை. யாரோ போய் போர் புரிந்து ஜெயிக்க இந்த கோட்டை காவலர்கள் குடித்துவிட்டு எகிரி எகிரி பேசுகிறார்கள். ஏமாந்தவர்கள் கிடைத்தால் அதட்டுகிறார்கள். கோட்டை காவல் சரியில்லை என்று சொல்கிறாயா? கொஞ்சம் கூட சரியில்லை. இவர்கள் இன்னும் எல்லைப்புறத்திற்கு அனுப்பப்பட்டு படையெடுத்து போன வீரர்களை கோட்டை காவலுக்கு வைக்க வேண்டும்.
ஏன்? அப்பொழுதுதான் நல்ல ஒரு கட்டுப்பாடு இருக்கும். நீ சொல்வது நல்ல யோசனையாக இருக்கிறது, புலவர் பாராட்டினார். சரி சரி, நான் உங்களுக்கு யோசனை சொல்லி நீங்கள் எனக்கு யோசனை சொல்லி இங்கே என்ன நடக்கப் போகிறது? யாருக்கு யோசனை சொல்ல வேண்டுமோ அவர்கள் சொல்வதற்கு அவர்களுக்கு சொல்வதற்கு ஆள் இல்லை. சொன்னால் கேட்பதற்கு அவர்களுக்கு பொறுமை இல்லை. அப்படியா சொல்கிறாய்? பிரம்மராயரும் மற்ற உபதளபதிகளும் திறமை இல்லாமலாயிருக்கிறார்கள்? இல்லை, அவர்கள் ஏதோ ஒரு கணக்கு போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். அதிலும் பிரம்மராயர் தந்திரமாக ஏதேனும் முன்னேற்பாடுகள் செய்திருப்பார். ஆனால் அவர்கள் மட்டுமே இயங்கினால் போதுமா? கீழ்மட்ட தளத்தில் கொஞ்சம் கட்டு தளர்ந்துதான் இருக்கிறது. ஆமாம், அதை நான் பார்க்கின்றேன். நீங்கள் வந்து அரை நாழிகை ஆயிற்று. நீங்கள் யார் என்று விசாரணை உண்டா? எதற்கு உட்கார்ந்திருக்கிறீர்கள் என்று கேட்கிறார்களா? கையில் ஓலை சுவடி வைத்து நீண்ட தாடி வைத்து விட்டால் உடனே அவர்கள் புலவர் என்று தீர்மானம் செய்து விடுகின்றார்கள். நீங்கள் பாண்டிய தேசத்து ஒற்றராக கூட இருக்கலாம் அல்லவா? இது பொய் தாடியாக கூட இருக்கலாம் அல்லவா என்று அவன் கேட்க அந்த கிழவர் உற்று பார்த்தார். நீ ஓவியந்தானா அல்லது நீயும் ஒற்றனா என்று சிரித்தபடி அவர் கேட்க, நான் ராஜராஜ பெருந்தச்சரின் இரண்டாவது மனைவியின் மூத்த மகன். தந்தையின் கட்டளைப்படி இங்கு வந்திருக்கிறேன். உனக்கு என்ன கட்டளை? இந்த சாளுக்கிய வீரர்கள் யார், எப்படி என்று விசாரித்து வா. இவர்களை வைத்துக்கொண்டு நாம் வேலை வாங்க முடியுமா என்பதை கொஞ்சம் உற்று பார்த்து தீர்மானம் செய். முடிந்தால் பேசிவிட்டு வா என்று தந்தை அனுப்பியிருக்கிறார். அவருக்கு ஒரே கவலை. என்ன கவலை? புலவர் புருவம் சுருக்கினார். இந்த வீரர்கள் சளி சரியில்லையெனில் கோயில் பணி செவ்வனே நடக்க முடியாது. கூலியாட்கள் ஒத்துழைக்கவில்லை எனில் சிற்பிகளால் எந்த வேலையும் செய்ய முடியாது. கோயில் கட்டுமான பணி இப்பொழுது சிற்பிகள் கையில் இல்லை, இந்த கூலியாட்கள் கையில் இருக்கிறது. இந்த சாளுக்கிய வீரர்கள் கையில் இருக்கிறது. இவர்கள் உண்மையாகவும் அன்பாகவும் உழைப்பவர்களாகவும் இருந்தால்தான், அங்கு அமைதியோடு வேலை செய்தால்தான் பணி எந்த இடையூறு இல்லாமலும் தொடரும். அடிக்கடி சண்டை ஏற்பட்டால் சிற்பிகளின் கவனம் சிதறும். ஒரு அடி தவறாகப்பட்டால் கூட ஒரு முழு சிலை பின்னப்பட்டு விடும்.
மிக கவனமாக செய்ய வேண்டிய இடத்தில் அமைதியாக இவர்கள் இருப்பார்களா அல்லது ஆரவாரமாக ஆடுவார்களா என்று சந்தேகப்படுகிறார். பார்த்துவிட்டு வரும்படி சொல்கிறார். பிரம்மராயரைப் போல ராஜராஜ பெருந்தச்சரும் மிகுந்த கவலையோடும் பொறுப்போடும் இருக்கிறார் என்று சொல்கிறாயா? ஆமாம், என் தந்தையுடைய பொறுப்புணர்வு மன்னருடைய பொறுப்புணர்வை விட மிக அதிகமானது. ஓவியன் தலை சிலுப்பினான். இருக்கலாம், ஏனெனில் கோயில் கட்டுமான பணி என்று வந்துவிட்ட பிறகு மன்னரை விட பெருந்தச்சனுக்கு தான் பெரும் கவலை. புலவர் தலையாட்டினார். குதிரை வீரர்கள் அருகே வந்தார்கள். மழை மேகம் திரண்டது. குதிரை வீரர்கள் சோர்வோடு தாண்டி போனார்கள். அவர்களை நிறுத்தி வைத்து பாடி வீரர்கள் கேள்வி கேட்டார்கள். அவர்கள் முத்திரை மோதிரம் காட்ட விலகினார்கள். எத்தனை வீரர்கள் என்று கேட்க அவர்கள் பதினாறாயிரத்து நானூற்றி முப்பத்தி மூன்று என்று தகவல் சொல்ல பாடி வீரர்கள் நெருக்கமானார்கள். ஒவ்வொரு சாளுக்கிய வீரனாக உள்ளே அனுப்பினார்கள். அவர்களிடம் ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றனவா என்பதை சோதனை செய்தார்கள். சிலர் முரண்டுகள் அங்கு நடந்தன. நடக்கும்போது பாடி வீரர்கள் பளிச்சென்று அடித்தார்கள். இத்தனை நேரம் சிரித்து கும்மாளம் அடித்து கொண்டிருந்த அந்த கோட்டை காவலர்கள் கடுமையானார்கள். ஒரு இரும்பு வளையத்தை ஒருவன் இடுப்பில் சுற்றி அதன் மீது துண்டு போட்டிருக்க அதை கண்டுபிடித்து பிடுங்கி எறிந்தார்கள். காலில் இருக்கும் வீரக்கழலை அகற்ற சொன்னார்கள். நடக்க முடியவில்லை, மூங்கில் கழில்களை ஊன்றி நடக்கின்றோம் என்று சில வீரர்கள் போக அவர்கள் உற்று பார்த்து மூங்கில் கழிகளோடு நடக்க விட்டார்கள். பருமனாகவும் நீண்ட தாடி வளர்த்தவனாகவும் கூர்மையான மூக்கு உடையவனாகவும் காலில் புண் ஏற்பட்டு அதை துணியால் சுற்றி கொண்டு விந்தி விந்தி நடந்தவனாகவும் இருக்கின்ற ஒரு போர் வீரனை அந்த புலவர் உற்று பார்த்தார். அவன் கையில் ஆள் உயர மூங்கில் இருந்தது. அவன் மிகுந்த சோர்வோடு ஜுரம் வந்தவனைப் போலவும் நடந்து அந்த காவல் வீரர்களை கடந்தான். அந்த புலவர் அவனை உற்று பார்த்து சிரித்தார். என்ன இந்த குண்டனை பார்த்து சிரிக்கிறீர்கள்? யார் இவன்?
உங்களுக்கு தெரிந்தவனா? அவனுடைய உடம்பை பார்த்தார் அந்தணனை போல இருக்கிறதே என்று சிரித்தேன். இதென்ன, அந்தணருக்கென்று தனியாக உடம்பு இருக்கிறதா? ஆமாம், போர் செய்யாமல் யாகத்தீயில் காய்ந்த உடம்பு வேறு விதமாக இருக்கும். யாகத்தீயில் உட்கார்ந்தவனுக்கு பசி அதிகம் இருக்கும். அப்படி பசி அதிகம் இருப்பவன் வேகமாக சாப்பிடுவான். வேகமாக சாப்பிடுவனுக்கு மேல் வயிறு அதிகமாகும். அதிக சதைகளும் இருக்கும். அவன் யாகம் செய்து சோறு தின்பான். அதே சமயம் ஆயுத வேலைகளும் அவன் பழகியிருக்க வேண்டும். அந்தணனாக இருப்பவன் ஆயுத வேலை பழகி இந்த பக்கம் கால் சுற்றி விந்தி விந்தி வருகிறான் என்றால் இது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஆனால் யாரும் கவனிக்க கவனித்ததாக தெரியவில்லையே. இல்லை, கவனித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். யார்? ஒற்றர்கள் சுற்றி இருக்கிறார்கள். எப்படி உங்களுக்கு தெரியும்? நானும் ஒரு ஒற்றன்தான். புலவர் அல்லவா? இல்லை, நான் நினைத்தேன். என்ன நினைத்தாய்? இந்த தாடி பொய்யாக இருக்கிறதே என்று நினைத்தேன். நல்லது, இது பொய் தாடிதான். ஆனால் வெளியே சொல்லாதே. எனக்கு நீ ஒரு உதவி செய்ய வேண்டும். என்ன? அந்த குண்டனிடம் போய் பேச வேண்டும். எப்படி பேசுவது? ஏதேனும் இங்கு ரகளை செய்து அடிவாங்கு. அவர்கள் உன்னை கைது செய்து மறுபடியும் நகரத்திற்கு அனுப்புவார்கள். அப்பொழுது அவனோடு போ. இது தவிர, அந்த புலவர் மெல்ல இழுத்தார். இது தவிர மழை வரும்போல் இருக்கிறது. அதனால் என்ன? இவர்கள் எங்கு தங்குவார்கள் என்று தெரியவில்லை. அதனால் என்ன? இந்த நேரம் இவர்கள் கோபமாக இருப்பார்கள். நல்ல உணவும் சரியான இடமும் படுத்து தூங்க வசதியும் இல்லாததால் கோபம் அடைவார்கள். அந்த கோபத்தில் இவர்கள் அதிகம் பேசக்கூடும். அப்பொழுது நீ அங்கிருந்து இவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று எனக்கு தெரிவிக்க வேண்டும். ஒற்றருக்கு நான் ஒற்றர் வேலை பார்க்க வேண்டுமா? எனக்கு வேறு வேலை இல்லை என்று நினைத்தாயா? நான் குடந்தை போக வேண்டும். ஓவியங்களுக்காக துணிகள் சேகரித்து வர வேண்டும். இது என் கட்டளை. நான் சொன்னதை செய். எனக்கு கட்டளையிட நீங்கள் யார்? சீராளா, நான் உனக்கு கட்டளையிட உரிமையுள்ளவன். உன் தந்தைக்கு கட்டளையிட உரிமையுள்ளவன். எனவே சொன்னதை செய். சீராளன் திகைத்து அவரை உற்று பார்த்தான். கண்டுபிடிக்க முடியாமல் திணறினான். அவன் திணறலை பார்த்த அந்த புலவர், அதாவது ஒற்றர், வாய்விட்டு சிரித்தார். அந்த சிரிப்பு சட்டென்று சீராளனுக்கு ஏதோ ஞாபகப்படுத்தியது.
மன்னரா என்று உரத்து கத்த அவர் உஷ் என்று அவன் வாய் மீது விரல் வைத்து அழுத்தினார். சொன்னதை செய். உடையாரை இத்தனை அருகில் நின்று பார்ப்பேன் என்று நினைக்கவே இல்லை. உங்கள் அருகே இவ்வளவு நேரம் உட்கார்ந்திருந்தது எவ்வளவு பெரிய பாக்கியம். சீராளா, பரஸ்பரம் பாராட்டி கொள்ள இது நேரமில்லை. போ, போய் ரகளை செய். நீயும் நானும் வேறொரு நேரத்தில் அருகருகே உட்கார்ந்து வெகு நேரம் வேலை செய்ய போகிறோம். செய்ய ஒருவரையொருவர் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இப்பொழுது இந்த போர் வீரர்களை பற்றிய கவலை அதிகம் இருக்கிறது. குறிப்பாய் அந்த குண்டனை பற்றி கவலை எனக்கு இருக்கிறது. உடனடியாக உன் உதவி வேண்டும். ஐயா, எந்த பாதுகாப்பு இல்லாமல் தனியே இருக்கிறீர்களே. இல்லை, என் பாதுகாப்புக்கு எனக்கு உடைவாள் இருக்கிறது. கவலைப்படாதே. மறுபடியும் உங்களை நான் எங்கு சந்திப்பது? நீ சந்திக்க வேண்டாம், நான் உன்னை சந்திப்பேன். போ, போய் கலவரம் செய். ஓவியன் எழுந்தான். ஒரு சாளுக்கிய வீரனிடம் போய் நலமா என்று கேட்டான். அந்த சாளுக்கிய வீரன் திரும்பி நிற்க, உங்களைதான், நலமா, எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் ஊர் கோயிலுக்கு நான் வந்திருக்கிறேனே என்று உரக்க சொன்னான். அவன் திகைத்து பார்க்க பாடிக்காவல் வீரன் ஓவியனை சற்று பின்னே நகர்த்தினான். அடே, நான் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது என் மீது கை வைத்து ஏன் பின்னே நகர்த்துகிறாய்? அங்கு கலவரம் துவங்கியது. பாடிக்காவல் வீரன் மறுபடியும் பின்னால் அவனை நகர்த்த ஓவியன் முன்னேறி சட்டென்று அந்த வீரனை அடித்தான். அங்கு கைகலப்பு ஏற்பட்டது. ஒரு வீரன் பாய்ந்து ஓவியனை அழுத்தி அவன் முகத்தில் அடித்தான். கொண்டு போய் மறுபக்கம் குவித்திருந்த சாணக்கிய வீரர்களிடம் தள்ளினான். நகரத்தை விட்டு நீ வெளியே போகக்கூடாது, உன் மீது விசாரணை இருக்கிறது என்று உரக்க கத்தினார்கள். ஓவியன் மறுபடியும் திமிர ஒருவன் வேகமாய் வந்து ஓவியன் காலில் பிரம்பால் அடித்தான். அடித்த இடத்திலிருந்து இரத்தம் வந்தது. புலவர் எழுந்து பார்த்துவிட்டு மறுபடியும் வடக்கு நோக்கி நடந்தார். எண்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் முடிவடைந்தது.